எனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லை, என்ன தனியா விடு. அதை குடிங்க இதை குடிங்கன்னு தொல்லை பண்ணாத, போ.
சாரிங்க, நீங்க டயர்டா இருப்பீங்கன்னு நினைச்சுதான் ஜூஸ் கொண்டு வந்தேன். நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் போயிடுறேன்.
Seetha, நான் ஏதோ ஒரு ஞாபகத்துல குழப்பத்துல உன்னை திட்டிட்டேன். சாரி Seetha.
ஐயோ, என்னங்க நீங்க என்கிட்ட போய் சாரிலாம் கேக்குறீங்க? உங்க மனநிலை தெரியாம உள்ள வந்தது ஏன் தப்பு?
சரி, நான் ஜூஸ் குடிச்சுக்கிறேன், நீ போய் வேலையை பாரு.
ம்
ம். Seetha,
ம்
சாரி.
என்னங்க நீங்க என்கிட்ட போய் சாரிலாம் கேக்குறீங்க? விடுங்க.
என்ன பிரச்சனை அவருக்கு? ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்காரு?
Seetha கிட்டே கேட்டுற வேண்டியதுதான். Seetha, ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
இல்ல, முகம்லாம் வேர்த்திருக்கு.
ஓ அதுவா, அவரு ஜூஸ் கேட்டாரு, அதான் வேக வேகமா ரெடி பண்ணி கொடுத்துட்டு வந்தேன், அதான் வேர்த்திருக்கு.
இல்லையே, உன் முகம் சோகமா இருக்கே.
இல்ல இல்ல, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ராம் உன்னை திட்டினாரா? இல்ல, ஏன் கேக்குறேன்னா உன் ரூம்ல இருந்து ராம் சத்தம் கேட்டுச்சு, அதான் திட்டினாரான்னு கேக்குறேன்.